தமிழ் cinema வில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் நடிகர் தனுஷ். நடிப்பு மட்டுமின்றி இயக்குனர், பாடகர் என பன்முகம் கொண்டவராக உலா வருகின்றார். தனுஷ் அனிருத் கூட்டணிக்காகவே cinema வில் தனி ரசிகர் பட்டாளமே இருக்கின்றது. அனிருத் தனுஷ் நடித்த த்ரீ படத்தின் மூலம்தான் தமிழ் cinema வில் இசையமைப்பாளராக அறிமுகமானார். அதன் பின்பு இவர்கள் கூட்டணியில் வேலையில்லா பட்டதாரி, மாரி, தங்கமகன், திருச்சிற்றம்பலம் போன்ற படங்கள் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் இடம் பிடித்தது. இதன் பின்பு இந்த கூட்டணி எப்போது இணையும் என்று ரசிகர்கள் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்க தற்போது ஒரு அதிரடியான தகவல் வெளிவந்துள்ளது. அதாவது தனுஷின் 56வது படத்திற்கு இசையமைப்பாளராக அனிருத் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார் என்று கூறப்படுகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகர் Vijay யின் திரை வாழ்க்கையில் மாபெரும் அளவில் வெற்றியடைந்த படம் Gilli. தெலுங்கிலிருந்து தமிழுக்கு ரீமேக் செய்யப்பட்டாலும் கூட ரசிகர்களுக்கு ஏற்றவாறு திரைக்கதையை சற்று மாற்றியமைத்து அழகாக வழங்கியிருப்பார் இயக்குனர் தரணி. இந்த படத்திற்கு மணி சர்மா இசையமைக்க த்ரிஷா கதாநாயகியாக நடித்திருந்தார். மேலும் பிரகாஷ்ராஜின் வில்லத்தனம் இன்று வரை இந்த படத்திலிருந்து பேசப்படுகிறது. 200 நாட்களை கடந்து திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிய இந்த படத்தினுடைய 200வது நாள் விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் விக்ரம் கலந்து கொண்டுள்ளார்கள். அப்போது Vijay க்கு ரஜினிகாந்த் கோப்பையொன்றை வழங்கியுள்ளார். அப்போது எடுக்கப்பட்ட பலரும் பார்த்திராத புகைப்படம் இப்போது இணையத்தில் உலா வருகிறது.